இன்னைக்கு நாம ஒரு தளபதி படத்தை பற்றி தான் பேச போகிறோம். இல்லை இல்லை நம்ம தளபதி இல்லை, புரட்சி தளபதி விஷால் நடித்தார். பன்னெண்டு வருஷமாக ரிலீஸ் ஆகாமல் இருந்த படம் தான் Madha Gaja Raja. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பொங்கல் தினத்தை முன்னிட்டு இந்த படம் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஏன் மக்களால் இப்போ இந்த படம் வந்து பெரிதளவு கொண்டாடப்படுதுங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். விஷால், வரலட்சுமி, சரத்குமார், சந்தானம் நடிப்பில் வந்து சுந்தர் C டைரக்ட் பண்ண படம் தான் Madha Gaja Raja. இந்த படம் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு பொங்கலுக்கே தியேட்டர்ஸில் வந்து ரிலீஸ் ஆக வேண்டியது. இருந்தாலும் சில பல காரணங்களால் இந்த படம் தள்ளி போயிருச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பொங்கலுக்கு வந்து ரிலீஸ் ஆகி மக்களாலேயும் சரி, குடும்பங்கள் ரீதியாகவும் சரி இந்த படம் வந்து மாபெரும் வெற்றி படமாக ஆனதுக்கு காரணம் காமெடி அப்படிங்கிறது வந்து தமிழ் சினிமாவில் வந்து குறைவாக காணப்பட்டனால இந்த மாதிரி சந்தானத்தோட காமெடியை தான் நாங்கள் எதிர்பார்த்து வந்தோம். அந்த படத்தில் வந்து அந்த காமெடி வந்து ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காங்க. இன்னொன்று மனோபாலாவோட காமெடியெல்லாம் அல்டிமேட்டு ஒன்று உச்சமாகவே இருந்துச்சு. கிளைமேக்ஸ்லாம் அவர்கிட்ட காமெடி இல்லாமல் இந்த படத்தை பார்க்கவே இல்லை. எத்தனை பேத்துக்கு இந்த படம் பிடிச்சிச்சின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டும் சொல்லிட்டு போயிருங்க நண்பா.